ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மாதங்களான டாப் கிளாஸ் காளை கன்று. கா கால் காளை கன்று பார்த்தீங்கன்னா டாப் கிளாஸ் குவாலிட்டிங்க. ஒரு பூச்சி காளைக்கோ இல்லை எருதாட்டத்துக்கோ ஒரு கன்று வச்சிருந்தாலும் ஆயிரத்தில் ஒரு கண்ணாட்டம் வச்சிருக்கணும். அது மாதிரி தெளிவான கன்று, நல்ல டாப் கிளாஸான டாப் கிளாஸான மயிலை காளை கன்றுங்க. கன்று பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒன்பது மாதங்களாகுது. கண் சுழித்த தெளிவான கன்று, குறக்கடவு இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல சுறுசுறுப்பு, வேகம், படபடப்பு, அனைத்து பொறுப்பு இருக்குங்க. கன்று பார்த்தீங்கன்னா தெளிவான வேகம், படபடப்பு, புறமாடத்துலேயும் அனைத்துலேயும் நல்லா தெளிவான கண்ணுங்க. ஆனால் ஒரு ஒன்பது மாதங்கள்னா ஷோ குவாலிட்டி கண்ணாக வேணும், டாப் கிளாஸ் கண்ணாக வேணும். எந்த குற்றையும் குறையும் சொல்ல முடியாத மாதிரி பயிர் கொம்பில் நல்ல தெளிவான கண்ணாக, தொப்புள மணுக்கு இல்லாமல் தாடை இல்லாமல் நல்ல கண்ணாக தெளிவான கண்ணாக வேணும். அந்த கண்ணை தேர்வு நம்ம தேர்வு. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்றும் தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். கண்ணு பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒன்பது மாதங்களான டாப் கிளாஸ் காளை கன்று, ஆயிரத்தில் ஒரு கன்று. இந்த கன்று பார்த்தீங்கன்னா கண் ரட்டத்து மாப்பில் இந்த உடம்பு போட்டில் புறமாடத்தில் நல்ல உடம்பு சன்னத்தில் மாடு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஆவர பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டு, நல்ல நல்ல குவாலிட்டியான மாடாகும். காளைக்கு தாய் தாய் பார்த்தீங்கன்னா தாய் நல்ல பெருவெட்டான மாடுங்க. இந்த தாயோட புகைப்படம் வேணாலும் நம்ம தனிப்பட்ட முறையில் வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஆனால் நல்ல தெளிவான கண்ணாக வேணும், நல்ல குவாலிட்டியில் வேணும். பார்த்தீங்கன்னா நல்ல கைப்பழக்கம், தெளிவான கன்று. நம்ம துரத்துனா வேகம் ஓடுங்க. ஆனால் கிட்ட இருந்தால் வந்து சொல்லி கொடுக்க சொல்லுங்கள். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தெளிவான கண்ணாக வேணும், நல்ல குவாலிட்டியான கண்ணாக வேணும். அந்த கண்ணை தேர்வு நம்ம தேர்வு செய்யலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். கண் இருக்கிற பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM, கரூத்தும் கரூர்லேருந்து பவித்திரன் கிராமத்துங்க. தெளிவான கன்று, நல்ல குவாலிட்டியான கண்ணாக வேணும், நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த கன்று வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட உங்களில் உங்களுக்கு வேறு ஏதாவது மாட்டோட தாயோட ஃபோட்டோ வேறு டீட்டெயில் வேணாலும் கால் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ஒன்பது மாதங்களான நல்ல ஒரு சுடு சுல்லானுங்க. நல்ல படபடப்பு, நல்ல வேகம், தாடகுடி எதுவும் இல்லாமல் நல்ல படபடப்பு. நம்ம நம்ம ஒரு வே ஒரு தோட்டத்தை மட்டும் துரத்திட்டா போதும், நாலு கால் பாய்ச்சல், நல்ல தெளிவான வேகத்தில், புறமாடத்துலேயோ வால் சனத்துலேயோ அனைத்து பொறுப்பும் உண்டு. நம்ம பார்த்தீங்கன்னா வாலை தூக்கிட்டு ஓடுறதுலேயே தெரியும். தெளிவான கன்று, பொறப்புலையோ சுழி சுற்றுலையோ தெளி எதுவும் குற்றம் குறை எதுவும் இல்லைங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும். ஒரு நம்ம ஒரு ஆள் இழுத்து கூட பிடிக்க முடியுங்க, அவ்வளோ வேகம் ஆள் பார்க்குறதுன்னு சொல்லானுங்க. ஆனால் அனைத்து பொறுப்பும் உண்டு. நல்ல கன்று, தெளிவான கன்று, ஒன்பது மாதங்களில் ஒரு சுறுசுறுப்பான கண்ணாக தெளிவான கன்று. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம். கண் இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கன்ஃபார்ம். கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன கிராமத்துக்குங்க. அதனால் இந்த கன்று வேணும்னா கன்று சுழி சுத்தம், எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. கால் விலங்கு சுழியில் குறக்கடை இல்லைங்க. க முதுகு சுழி நெத்திராசம் கரெக்டாக இருக்குது. சுழி இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் இருக்குங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், நல்ல குவாலிட்டியான கண்ணாக வேணும். ரேஸ்க்கோ ஜல்லிக்கட்டு இருக்கோ நீங்கள் ஒரு மிரட்டிட்டா போதுங்க, எதுவுமே நம்ம கையில் இழுத்து பிடிக்க முடியாது. அவ்வளோ வேகம் பார்க்க தான் மாடு இதுங்க. நான் புற மாடுலேயே அனைத்து பொறுப்பு உண்டான தெளிவான ஒரு ஒன்பது மாதங்களான ச மயிலை காளை கன்று.